ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். கோடி கோடியாக பணம் சம்பாதிக்கணுங்கிற ஆசை எல்லாருக்குமே இருக்கும். இந்த வளர்பிறை நிலவு போல நம்முடைய வாழ்க்கையின் வளர்ச்சியும் வளர்ந்துக்கிட்டே செல்லணும். முருகா என்று மனசார நினைச்சு நாளைய தினம் வரக்கூடிய கார்த்திகை மாத வளர்பிறை சஷ்டி திதியில் இந்த பரிகாரத்தை யார் ஒருத்தவங்க நம்பிக்கையாக அவங்க வீட்டில் செய்கிறாங்களோ அவங்களுக்கு நிச்சயமாக அமோகமான வெற்றி கிடைக்கும். நிறைய பணம் சம்பாதிக்கும் யோகம் தானாக வீடு தேடி வரும். கார்த்திகை மாதம் ஒவ்வொரு நாளுமே சிவபெருமானுக்கு உகந்த நாள். இது முருகப்பெருமானுக்கும் உகந்த நாள்னே சொல்லலாம். இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு விசேஷ நாட்களுமே சிறப்பானது தான். நாளைய தினம் வளர்பிறை சஷ்டி திதியில் நம்ம செய்ய வேண்டிய பரிகாரத்தை பற்றி இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். நாளைய தினம் வெள்ளிக்கிழமை சுக்கிர பகவானுக்கு உகந்த நாள், மகாலட்சுமி தாயாருக்கும் உகந்த நாள். இந்த வளர்பிறை சஷ்டி திதி இந்த நாளில் வந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. நாளை காலை 11 மணிக்கு மேலே சஷ்டி திதி பிறக்குது. நாளைய தினம் இரவு 8 to 9 சுக்கிர ஓரை வரும். இந்த நேரத்தில் முருகர் வழிபாட்டை செய்யறது நமக்கு மிகப்பெரிய அளவில் பணப்பிரச்சனையை தீர்த்து வைக்கும், பண வரவை அதிகரிக்குன்னு சொல்லலாம். நாளைய தினம் இரவு 8 மணிக்கு பூஜை அறையை அலங்காரம் செஞ்சுக்கோங்க. ஒரே ஒரு வெற்றிலை எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் துவரம்பருப்பு, ஒரு ஸ்பூன் வெள்ளை மொச்சை இதை வச்சுட்டு முருகப்பெருமானின் முன்னாடி வைக்கணும். அதுக்கப்புறம் வழக்கம் போல் உங்களுடைய வீட்டில் எப்படி சஷ்டி திதி வந்து நீங்கள் சஷ்டி திதி வழிபாடு செய்வீங்களோ அதே போல் பூஜைகள் செய்யுங்க. வேல் இருந்தால் வேலுக்கு அபிஷேகம் செய்து சந்தனம் குங்குமம் போட்டு வச்சு நீங்கள் ஒரு நெய்வேத்தியம் ஏதாவது வைங்க. முருகரோட திருவுருவ படம் மட்டும்தான் இருக்குது அப்படின்னாக்கா அந்த படத்தை நல்லா தொடச்சிட்டு செவ்வரளி பூக்களால் அலங்காரம் செய்து அதற்கு முன்னாடி ஒரு விளக்கேற்றி வைங்க. வெற்றிலையில் மொச்சை துவரம்பருப்பு வச்சுருக்கோம் இல்லையா, அதை அந்த வெற்றிலையோடு எடுத்து உங்கள் உள்ளங்கையில் வச்சுக்கிட்டு இந்த இரண்டு பொருளும் ஒன்றாக சேர்ந்தால் தவறு கிடையாதுங்க. கையில் அந்த வெற்றிலையோடு சேர்ந்திருக்கக்கூடிய தானியங்கள் அதை அப்படியே கையில் வச்சுக்கோங்க. முருகா என்னுடைய கடன் சுமை குறையணும், வருமானம் பெருகணும் அப்படின்னு மனம் உருகி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஓம் ஷம் சரவண பவ, ஓம் ஷம் சரவண பவ இந்த மந்திரத்தை 108 முறை சொல்லுங்க. இது கடன் தீர்க்கும் முருகனோட மந்திரம். உங்கள் கையில் இருக்கக்கூடிய வெற்றிலையில் நிச்சயமாக கட்டாயம் துவரம்பருப்பு வெள்ளை மொச்சை இருக்கணும். வெள்ளை மொச்சைங்கிறது சுக்கிர பகவானுக்குரியது, துவரம்பருப்புங்கிறது முருகப்பெருமானுக்கு உரியது. வெற்றிலை வெற்றியை வந்து நமக்கு கொடுக்கும். இந்த மூன்று பொருளையும் நம்ம கையில் வச்சுக்கிட்டு நாளைய தினம் முருகனோட இந்த மந்திரத்தை சொன்னோம் அப்படின்னா நிச்சயமாக உங்களுடைய பண கஷ்டம் தீரும். நிறைய பணம் சம்பாதிக்கும் யோகமும் நமக்கு கிடைக்கும். மந்திரத்தை சொல்லி முடிச்சுட்டு கையில் இருக்கும் வெற்றிலையை முருகனோட பாதத்தில் வச்சிடுங்க. வெள்ளிக்கிழமை முழுவதும், அதாவது இரவு முழுவதும் பூஜை அறையில் அப்படியே இருக்கட்டும். மறுநாள் சனிக்கிழமை எழுந்து சுத்தபத்தமாக குளிச்சுட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி இந்த பொருட்களை எடுத்து பசுமாட்டு தொட்டிக்கு போட்டுடலாம். இல்லை பசுமாடு இல்லை எங்கள் பக்கம் அப்படின்னாக்கா காக்கை குருவிகளுக்கு இரையாக போட்டுருங்க. இவ்வளோதாங்க இந்த பரிகாரம். இந்த பரிகாரத்தில் மறைந்திருக்கக்கூடிய சூட்சமம் இந்த 2 தானியங்கள் தான். நாளைய தினம் எல்லா நல்ல திதிகளும் சேர்ந்து வருது. அதாவது சுக்கிர ஓரையில் இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது பல மடங்கு பலனை நமக்கு கொடுக்கும். மிக மிக அதிசக்தி வாய்ந்த அற்புதமான இந்த ஒரு பரிகாரத்தை நாளைய தினம் செய்யுங்க. நிச்சயமாக மிகப்பெரிய அளவில் நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். எந்த ஒரு பரிகாரம் செய்தாலும் சரி, வழிபாடு செய்தாலும் சரிங்க, முதல்ல உங்கள் குலதெய்வத்தை மனசார வேண்டிக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் செய்யுங்க. நிச்சயமாக முருகப்பெருமானின் அருளில் உங்கள் வீட்டில் செல்வ செழிப்பும் ஆரோக்கியமும் மகிழ்ச்சியும் நிலைத்திருக்கட்டும். நன்றி.